உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
பிரதமரின் கரீப் கல்யாண் திட்டத்தின் கீழ் ஏழை குடும்பங்களுக்கு மாதம் 5 கிலோ இலவச உணவு தானியம் கடந்த 4 வருடங்களாக வழங்கப்பட்டு வரும் நிலையில் மத்தியில் Congress ஆட்சி அமைந்தால் மாதந்தோறும் 10 கிலோ இலவச உணவு தானியம் வழங்க முடிவு செய்துள்ளதாக Congress MP ராகுல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நாட்டில் உள்ள ஏழை குடும்பங்களுக்காக Congress மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்துள்ளது. மத்தியில் எங்கள் அரசு அமைந்ததும் 5 கிலோ அல்ல, மாதந்தோறும் 10 கிலோ இலவச உணவு தானியங்களை வழங்க முடிவு செய்துள்ளோம். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் உணவு பாதுகாப்பு சட்டம் மூலம் உணவு உரிமைக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கியிருந்தோம். இதன் அடுத்த கட்டமாக 10 கிலோ தானியம் வழங்க இருக்கின்றோம். மாதந்தோறும் 10 கிலோ இலவச உணவு தானியம், 8,500 ரூபாய் உதவித்தொகை ஆகியவை தர இருக்கின்றோம். இது கல்வியையும் வேலை வாய்ப்பையும் ஊக்குவிக்கும், கோடிக்கணக்கான குடும்பத்தை வறுமையிலிருந்து உயர்த்தும், நாட்டின் பொருளாதாரத்தையும் உயர்த்தும். பிரதமர் மோடி 20-25 கோடீஸ்வரர்களை உருவாக்கி அதானி அரசை நடத்தினார். நாங்கள் கோடிக்கணக்கான லட்சாதிபதிகளை உருவாக்கி இந்தியர்களின் அரசை நடத்துவோம் என்று தெரிவித்துள்ளார்.